மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித கன்னி மரியாவுடைய அமல உற்பவ பெருவிழாவை கொண்டாடுகின்றது. அன்பானவர்களே, இன்றைய நற்செய்தியானது கடவுளுடைய திட்டத்தில் ஒத்துழைத்த மரியாவை நமக்கு படம் பிடித்து காண்பிக்கின்றது. முப்பெரும் தூதர்களில் ஒருவராகிய கபிரியேல் தூதர் நாசரேத்துள் வாழ்ந்த ஒரு சாதாரணமான இளநங்கையாகிய மரியா முன் தோன்றுகிறார். அங்கே தோன்றி ஒரு பெரிய செய்தியை, கடவுளுடைய செய்தி, கனத்த செய்தியை கொண்டு செல்கிறார். அங்கே சொல்லப்பட்ட செய்தி என்ன? கடவுளுடைய தாயாவதற்கான ஒரு அழைப்பு, புரட்சிகரமான அழைப்பு, மிகப்பெரிய பசுமை புரட்சிக்கான அழைப்பு அங்கே சொல்லப்படுகிறது. அருள் மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு, பெண்களுள் நீர் பேறு பெற்றவர் என்று சொல்லி ஒரு பெரிய செய்தியை, ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை இளநங்கை மரியாவுக்கு கபிரியேல் தூதர் வாக்களிக்கிறார். இந்த செய்தியை அன்னை மரியாள் எப்படியாக எடுத்துக்கொண்டாள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். உடனடியாகவே அன்னை மரியாள் அதற்கான ஒரு விளக்கத்தை கேட்கிறார். இது எங்கனமாகும், நானோ கணவனை அறியேனே, இது எங்கனமாகும் என்று சொல்லுகின்ற இந்த கேள்வியானது வெறுமனே நம்பிக்கையற்ற கேள்வி அல்ல, மாறாக கடவுளுடைய திட்டத்தை துய்த்து உணர்ந்து ஆழமாக அறிந்து அதற்கு ஆகட்டும் என்று சொல்லி பதில் சொல்வதற்கான ஒரு முனைப்பு தான் இந்த இது எங்கனமாகும் என்கின்ற ஒரு கேள்வியாக அமையப்பெறுகிறது. கடவுளுடைய திட்டம் என்ன? இறைவனுடைய திட்டம், இயேசு என்கின்ற உன்னதரை நீர் உம்முடைய உதரத்திலே, உம்முடைய திருவயிற்றிலே கருத்தாங்க வேண்டும். தூயவரை, மீட்பரை கருத்தாங்கி ஈன்றெடுக்க வேண்டும், பெற்றெடுக்க வேண்டும், அவரை வளர்க்க வேண்டும் என்பது ஒரு அதிசயமான அழைப்பு. எங்கனமாகும் என்கின்ற இந்த கேள்வியானது நம்பிக்கையின்மையுடைய குறியீடு அல்ல, மாறாக புரிந்து கொண்டு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கின்ற ஒரு முனைப்பு. ஈற்றிலே அன்னை மரியாள் என்ன செய்கின்றாள்? புரிந்து கொண்டவளாக, கடவுளுடைய திருவுளத்துக்கு ஏற்றுக்கொண்டவர்களாக, இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார். அன்பானவர்களே, இந்த ஆண்டவருடைய அடிமை என்று தன்னை தாழ்த்தியதனாலே தாமே, கடவுளுடைய மேலான திட்டத்திற்கு ஒத்துழைத்ததினாலே, தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்ததினாலே தாமே இன்று நாங்கள் அன்னையாம் திரு அவையிலே அன்னை மரியாளுக்கு மிக மேலான வணக்கத்தை கொடுக்கிறோம். மூவர் இறைவனுக்கு நாங்கள் ஆராதனையை சாற்றுகின்றோம். அடோரேஷன், ஆராதனை.
புனிதர்களுக்கு நாங்கள் வணக்கத்தை கொடுக்கின்றோம், தூலியா என்று அதை அழைக்கிறோம். அன்னை மரியாளுக்கு கொடுக்கிற வகைபாகம் என்ன? மிகவும் மேலான வணக்கம், ஹைபதூலியா என்று சொல்லுகின்ற மிகவும் மேலான வணக்கத்தை அன்னை மரியாளுடைய ஆகட்டும் என்ற வார்த்தை வழியாக நாங்கள் கொடுத்து நிற்கின்றோம். கடவுளுடைய திட்டத்துக்கு முற்றிலும் அடிபணிந்த தாயாக இருக்கிறாள் மரியா. நம்முடைய நம்பிக்கையினுடைய முன்மாதிரிகை. கடவுளுடைய வார்த்தை அவர் வழியாக இந்த உலகிலே உடல் பெற்றது. வார்த்தை மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார் என்பதற்கு அன்னை மரியாள் தான் மிக முக்கிய அடித்தளமாக ஆதாரமாக அமைய அமைந்து கொண்டாள். அவள் சொன்ன ஆமென்ற வார்த்தை. ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று எங்களுடைய கத்தோலிக்க திரு அவையிலே அன்னை மரியாளை நாங்கள் அவருடைய அமல உற்பவத்தை கொண்டாடுகின்ற பொழுது நாங்கள் இந்த தாய் வழியாக பெற்றுக்கொள்கின்ற பாடம் என்ன? இறைவனுடைய திட்டத்திற்கு ஆம் என்று சொல்லி நாங்கள் அடிபணிய வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய திட்டம் நிறைவேறுவதற்கு எம்மை விட்டு கொடுக்க வேண்டும். அதற்கான ஒரு பெரிய ஒரு காரியத்தை, அழைப்பை அன்னை மரியாள் எங்களுக்கு கொடுத்து நின்றால், கடவுளுடைய வார்த்தையை கருத்தாங்கில் கடவுளுடைய குடியிருப்பாக அன்னை மரியாள் இருந்தாள். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை வழியாக கடவுள் தாமே அவரோடு அன்னை மரியாளோடு செயற்பட்டார். அந்த கடவுள் இன்று நம்மோடும் செயற்படுகிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆகட்டும், ஆமேன் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலும் இறைவனுடைய திருவுளத்துக்கு நாங்கள் அடிபணிய வேண்டும். அவருடைய வாழ்வுக்கு நாம் நம்முடைய வாழ்வை கையளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையை இன்றைய அருள் வார்த்தை வழியாக நாங்கள் பெற்று நிற்கின்றோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.